Welcome to Life Giving Grace International Ministry.
மலை உச்சியில் இருந்து பாருங்கள். நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். கொலோசெயர் 3:1-2. தேவனுடைய வார்த்தை நாம் எப்படி வாழ வேண்டும், நமக்கு இருக்க வேண்டிய மனநிலை, வாழ்க்கையை பற்றிய நமது கண்ணோட்டம் என்னவாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நமக்கு தெளிவான வழிமுறைகளை இந்த வேத வார்த்தை அழகாக விவரிக்கிறது. உதாரணத்திற்காக, பூமிக்குரியவைகள் மேலல்ல, பரலோக காரியங்களில் கவனம் செலுத்தும்படி மேலே வாசித்த வசனத்தில் கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். மலை உச்சியில் இருந்து, அதாவது மேலான இடத்தில் இருந்து பாருங்கள். பல வருடங்களுக்கு முன்பு கர்த்தர் என்னிடம் சொன்ன குறிப்பிடத்தக்க ஒன்றை இது நினைவுக்கு கொண்டு வருகிறது என்று பாஸ்டர் கிறிஸ் அவர்கள் சொல்கிறார். அவர், மகனே, மலை உச்சியில் இருந்து பார் என்றார். சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அவர் என்னிடம் சொல்லும் வரை நான் மலை உச்சியில் இருப்பதை உணரவில்லை. அது நீங்கள் உடல் ரீதியாகவோ அல்லது உணர்ச்சி ரீதியாகவோ உணரும் ஒன்றல்ல. சில கிறிஸ்தவர்கள் பயணம் செய்து மலை உச்சியை அடைய முயற்சிக்கிறார்கள் என்று அவர்கள் கூறுவதை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் மறுபடியும் பிறந்த பிறகு நீங்கள் மலை உச்சியில் ஏற்கனவே இருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவுடன் உயிர்த்தெழுந்திருக்கிறீர்கள். அவருடன் ஒன்றாக அமர்ந்திருக்கிறீர்கள். துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் மேலாக இருக்கிறீர்கள். எனவே அந்த நிலையில் இருந்து பாருங்கள், அங்கிருந்து வாழுங்கள். அதுதான் சிறந்த காட்சி. அல்லேலூயா. மலை உச்சியில் இருந்து நீங்கள் விஷயங்களை தெளிவாக காண்கிறீர்கள். உங்கள் பார்வை உயர்ந்திருக்கிறது. நீங்கள் உலகின் கவனச்சிதறல்கள் மற்றும் வரம்புகளுக்கு அப்பால் இருக்கிறீர்கள். நீங்கள் உயர்ந்த மண்டலத்தில் இருந்து, அதாவது ஆவியின் மண்டலத்தில் இருந்து பார்க்கிறீர்கள். அங்கு வெற்றி, வலிமை, ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் முடிவில்லா மட்டுமே இருக்கிறது. கொலோசெயர் 3:2 நாம் படித்ததை மீண்டும் சிந்தித்து பாருங்கள். பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். உங்கள் எண்ணங்கள், ஆசைகள், கவனம் மற்றும் பக்தி ஆகியவை பூமிக்குரிய கவனச்சிதறல்களை நோக்கி அல்ல, பரலோக யதார்த்தங்களை நோக்கி செலுத்தப்பட வேண்டும். உங்கள் மனதை பரலோக கண்ணோட்டத்துடன் இணைத்து ஒவ்வொரு நாளும் வெற்றிகரமாக வாழுங்கள். ஜெபம். அன்புள்ள பிதாவே, மலை உச்சியில் இருந்து வாழவும் பார்க்கவும் கிறிஸ்துவுடன் என்னை உயிர்ப்பித்ததற்கு நன்றி. என் நாட்டம் பரலோக காரியங்கள் மீது வைக்கப்பட்டுள்ளது. என் பார்வை தெளிவாகவும் கவனம் செலுத்தப்பட்டதாகவும் உள்ளது. நான் இந்த உலகத்தின் கவனச்சிதறல்கள் மற்றும் வரம்புகளுக்கு அப்பால் வாழ்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.